ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Any time twenty four hours தண்ணி குடிக்கலாம்.
இருபத்தி நாலு நேரம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு ச- தண்ணி சப்ளை வந்துகிட்டே இருக்கும்.
இருபது வண்டி கண்டினியூவாக மாறி மாறி வந்து தண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆ, மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆமாம் சார்.
அவர் தான் ஜெயிப்பார். போதும், ஒரு மாற்றம் கொடுப்போம். இளைஞர்கள் பூரா, நான் ஆக்சுவலாக டிரைவர் தான். நான் போத நான் எதிர்பார்த்த அளவில் எல்லாருமே தலைவர் விஜய்க்கு தான். எங்கள் அண்ணன் தான் ஜெயிப்பார். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்கள் அண்ணன் தான் சிஎம்.
எந்த அளவுக்குன்னா உயிரே அவர் தான். வெறும் இடத்த வந்து பாக்குறப்பே தெரிய வேணாமா உயிரே அவர் தான்.
ஆ ஆ
மதுரையை நம்பி வரையில மதுரையில இருக்கிற மக்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக அவரை விட்டுற மாட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த அளவு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
செல்வாக்கா இந்த குட்டி குழந்தைய கோட்டா கேட்டால் கூட விஜய்ன்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. நம்பி ஓட்டு போட்ட ஆள்கிட்ட முத கேளுங்க, அப்புறமா நீ போட போற ஆள்கிட்ட கேட்பீங்க. ஒரு வேளை போட்டுட்டு கேளுங்க, தலைவர் பதில் சொல்வார் அதுக்கு. ஆனா கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை வராதுன்னு நினைக்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்களுடைய மாநாட்டு திடல் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் முடி முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஃபினிஷிங் ஸ்டே ஸ்டேஜில் இருக்குது. இப்போ மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பரபரப்பாக வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் வந்து மேடையில் வந்து வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், மேடையோட மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் அந்த யானையுடைய நாலு பக்கமும் தும்பிக்கையுடைய அந்த நடுவில் அந்த மலருடைய வாகை மலருடைய அந்த கலர்ஃபுல்லாக அது வந்து மேலே அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இப்போ மேடையிலேருந்து பார்த்தோங்கன்னா கீழே வந்து அனைத்து ரசிகர்களும் நன்றாக மேடையில் அமர்ந்திருப்பவர்களை பா காணும் விதமாக அமைச்சிருக்காங்க. அந்த அளவு வந்து மேடை வந்து உயரமாக இருக்குது. இப்போ பார்ப்பீங்க, இப்போ விஜய் அவர்கள் நடந்து போகிற இந்த பாதை தான். இதில் தான் விஜய் அவர்கள் நடந்து போய் தொண்டர்களை சந்திக்க போகிறாங்க. இப்போ மேடை பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து மேடையுடைய பணிகள்லாம் முடிஞ்சுக்கிட்டு இப்போ இறுதிக்கட்ட பணிகளில் வந்து மிகவும் பரபரப்பாக வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா மேடையோட மேல் பகுதி பார்த்தீங்கன்னா வந்து அலங்காரங்கள்லாம் மிக அருமையாக பண்ணியிருக்காங்க. இப்போ லைட்டு மற்ற விஷயங்கள்லாம் இப்போ வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் நடந்து போகிற அந்த பாதை பார்த்தீங்கன்னா தொண்டர்களை சந்திக்கக்கூடிய அந்த ரேம் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாதை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து அதை அமைச்சிருக்காங்க. மிகவும் வந்து பலமாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நடைபாதை வந்து அமைச்சிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா விக்ரவாண்டில் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து வந்து விஜய் அவர்களை சந்திக்கும் போது அந்த நடைபாதை ரேம்பில் போகும்போது ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அந்த கட்டைகள்லாம் தாண்டி வர்ற மாதிரி சூழ்நிலைலாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லாத மாதிரி ரொம்ப ஒரு தெளிவாக ஒரு புரிதலோடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேடை வந்து அமைச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் இந்த இதில் தான் இந்த பாதையில் தான் நடந்து போய் தொண்டர்களை சந்திக்க போகிறாங்க. விஜய் அவர்கள் மேடையில் பேசும்போது இப்போ அங்கங்கே இருக்க தொண்டர்கள் வந்து பார்க்கும் விதமாக எல்இடி திரைகள்லாம் வந்து இங்கே அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கவுண்டர் மாதிரி அங்கங்கே வந்து தடுப்பு வேலி அமைக்கப்பட்டு ஒவ்வொரு தடுப்பு வேலிக்குள்ளேயும் வந்து ஒவ்வொரு எல்இடி திரை வந்து அமைச்சிருக்காங்க. பல்வேறு மாநாடுகள்லாம் நடந்திருக்கும். ஆனால் விஜய் அவர்களுடைய மதுரையில் நடக்க போகிற இந்த மாநாட்டுக்கு வந்து தெளிவான ஒரு பிளான் வச்சுருக்காங்க. அதாவது பொதுமக்களுக்கு இடையூறாக இல்லாமல் ரொம்ப அவுட்டரில் வந்து தெளிவாக ப வந்து மாநாடு திடல் அமைச்சிருக்காங்க. ஏன்னா நாலாபுறமும் வந்து மக்கள் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், அதாவது மதுரை மாநகருக்குள்ள மக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் எல்லாமே வந்து பைபாஸ் சாலை வழியாக எல்லாரும் இங்கே வந்து சேரலாம். அது விதமாக அங்கே வண்டி பார்க்கிங்க்கு உண்டான வசதிகள்லாம் ஃபுல்லாக ஏற்பாடு படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ மாநாடு திடலை சுற்றி பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு வாகனங்களை வந்து நிப்பாட்டிக்கலாம். அந்த அளவுக்கு அங்கங்கே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இறுதியாக இந்த இடத்துல வந்து தான் வந்து அந்த அவங்களுடைய தொண்டர்களை சந்திக்க வர அந்த நடைபாதை வந்து இந்த இடத்துல முடியுது. இங்கே இந்த இடத்துல இருந்து தான் ரிட்டன் திரும்புவாங்க. கிட்டத்தட்ட பாருங்கள், இது ஃபுல்லாகவே தொண்டர்கள் இருந்தால் எப்படி இருக்கும்னு நீங்களே ஃபீல் பண்ணி பாருங்கள். இருபத்தொன்னாந்தேதி மிகவும் பிரம்மாண்டமாக இந்த இடம் இருக்கும். பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்கோம்னு பாருங்கள். அதாவது மேடையிலேருந்து இந்த அளவுக்கு விஜய் அவர்கள் வந்து நடந்து வந்து தொண்டர்களை சந்திக்க போகிறாங்க. மிகவும் பிரம்மாண்டமாக இந்த மாநாடு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா குடிநீர் வந்து அங்கங்கே வந்து குழாய் பதிச்சு குடிநீர் பிரச்சனை இல்லாத அளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்தந்த செக்ஷனுக்கு தண்ணி வந்து நல்லா ஃபோர்ஸாக வரக்கூடிய அளவுக்கு குடிநீர் பைப்புகள்லாம் அமைச்சிருக்காங்க. அப்படியே பைப்பு அந்தந்த செக்ஷனில் கவுண்டரில் பைப்பு கிட்டத்தட்ட ஒவ்வொரு கவுண்டருக்கு கிட்டத்தட்ட எட்டு இருபுறமும் ஒன் சைடு நாலு பைப்புனா அப்படியே ஆப்போசிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஒரு நாலு பைப்பு இருக்கும். இருபுறமும் வந்து பைப்புகள் அமைத்திருக்காங்க. அதாவது எந்த சைடு இருக்காங்களோ அந்த சைடு வந்து ரசிகர்கள் தொண்டர்கள் எந்திரிச்சு தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணீர் வசதி வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு எல்இடி சுற்றி பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது மின்சாரம் அதிகமாக பயன்படக்கூடிய இடங்கள்லாம் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதை தடுக்கும் விதமாக வந்து இரும்பு தகடுகள் போட்டு அதெல்லாம் வந்து அடைக்கிறாங்க, க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கவுண்டர்லேயும் வந்து குடிநீருக்காக வந்து பைப்பு வந்து அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு பைப்பு இருபுறமும் நாலு நாலு ஒரு கவுண்டருக்கு பார்த்தீங்கன்னா எட்டு பைப்பு இருக்குது. எட்டு பைப்பில் வந்து தண்ணி வர்ற அளவுக்கு மக்கள் வந்து அங்கங்கே இருக்கிற இடத்துல வந்து பிடிச்சி குடிச்சிக்கிற மாதிரி தண்ணீர் வசதி வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க.
ஆனால் இப்போ இந்த வாட்ரு அந்த ஒர்க் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
எவ்வளோ
என்னென்ன பணிகள்லாம் அங்கே முடிச்சிருக்கு?
டோட்டலாகவே ப்ளம்பிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு சார்.
சரி,
ஐநூற்றி அறுபது பைப்பு மொத்தமாக டோட்டலாக ஐநூற்றி அறுபது பைப்பு இருக்குது.
ஐநூற்றி அறுபது பைப்பு வச்சுருக்கீங்க.
ஐநூற்றி அறுபது பைப்பு இருக்குது.
ஓகேண்ணே.
Any time twenty four hours தண்ணி குடிக்கலாம்.
இருபத்தி நாலு நேரம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களுக்கு தண்ணி சப்ளை வந்துகிட்டே இருக்கும்.
சரிண்ணே. இப்போ இந்த தண்ணியெலாம் எங்கேருந்து கொண்டு வர்றீங்க, எது மூலியமா?
தண்ணி வந்து சின்டாக்ஸ், ஒரு சின்டாக்ஸ் வந்து மூவாயிரம் லிட்டர் சார்.
ஓகே, சரி.
மொத்தம் ஆறு சின்டாக்ஸ் இருக்குது.
ஆறு சிண்டா.
ஆறு சின்டாக்ஸ் இருக்குது.
சரி,
அப்போ இந்த இந்த சைடு தான் வச்சுருக்கோம் எல்லாமே.
ஃபுல்லாக அந்த சைடு.
ஆ அங்கேருந்து லாரியில் வந்து தண்ணி வந்துடும்.
சரி, சப்ளை ஆகிட்டே இருக்கும்.
அங்கேருந்து எல்லாத்துக்கும் சப்ளை ஆகும், சப்ளை ஆகிட்டே இருக்கும்.
இப்போ கண்டினியூவாக லாரியில் வந்து தண்ணி ஃபுல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க.
கண் ஆமாம், ஃபுல் பண்ணிகிட்டே இருப்போம்.
ஓகே. கிட்டத்தட்ட எவ்வளோ தண்ணி சப்ளை பண்ணக்கூடிய அந்த ஒரு பிளான் இருக்கும்ல, மக்கள் எவ்வளோ வருவாங்க, எத்தனை லிட்டர் தண்ணி தேவைப்படும், அது எது உங்களுக்கு பிளான் இருக்குங்களா?
அஞ்சு அஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணி இதை சொல்லியிருக்கு சார்.
அஞ்சு அஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணி.
ஆமாம்,
ஓகே, அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கீங்க.
மொத்தம் இருபது டேங்க் சொல்லியிருக்கு சார். ஒரு டேங்க் ஃபுல் பண்ணால் அடுத்த டேங்க் போயிடும், ரன்னிங்கில் போயிடும். அடுத்த டேங்க் மொத்தம் இருபது வண்டி சொல்லியிருக்கு.
இருபது வண்டி, இருபது வண்டி கண்டினியூவாக மாறி மாறி வந்து தண்ணி கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், ஆ மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். ஆமாம் சார்.
ஓகே. இப்போ ஒவ்வொரு செக்ஷனாக எத்தனை பைப்பு வச்சுருக்கீங்க? இப்போ பிரித்து பிரித்து வச்சுருக்கீங்க.
ஒரு ஒரு செக்ஷனுக்கு எட்டு பைப்பு சார்.
ஒரு செக்ஷனுக்கு எட்டு பைப்பு.
இங்கே இந்த இந்த சைடு நாலு, இந்த சைடு நாலு, எட்டு பைப்பு.
ஓகே ஓகே. ஒரு சைடு
மொத்தம் ரெண்டா ரெண்டாயிரத்தி நூறுரூவா உட்காந்துருக்கோம் ஒரு பாக்ஸுக்கு.
அந்த அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கீங்க.
ரெடி பண்ணியிருக்கோம். ரெண்டு சைடும் உங்களுக்கு வந்து தண்ணி கொடுத்துருவாங்க.
ஆ
எனி டைம் தண்ணி வந்துடும்.
ம் ஆ ஓ வச்சுருக்கீங்க.
பாட்டில் தண்ணி இருக்குது, சின்டாக்ஸ் தண்ணி வச்சுருக்கோம் பக்கத்துலேயே.
இப்போ வர ரசிகர்கள், தொண்டர்கள், பொதுமக்களுக்கெல்லாம் வந்து தண்ணி பிரச்சனையே இருக்காதுங்க.
தண்ணி பிரச்சனை டோட்டலாக எந்த பிரச்சனையும் இருக்காது சார்.
ம் ம்
தண்ணியை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. எல்லாருமே எல்லாத்துக்குமே இருக்குது
ம் போதுமான அளவு தண்ணி வசதி பண்ணியிருக்கீங்க,
தண்ணி. கண்டிப்பாக போதுமான அளவு ஒரு இப்படிங்கிற அளவு கூட தண்ணி ஸ்டாப் ஆகும் சார். ஸ்டாப் ஆனாலும் உங்கள் வால்வு க்ளோஸ் பண்ணி உடனே தண்ணி கொடுத்துருவோம், தண்ணியை கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. இப்போ இதுவரையும் எந்த ஒரு மாநாடுலேயும் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணதில்லை. இது எப்படி பார்க்குறீங்க?
உண்மையிலே சொல்கிறேன் சார், இதெல்லாம் தெரியல, நான் இது வரைக்கும் மாநாடு பார்த்தது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஃபஸ்ட் டைமு பார்த்தோன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். இது எனக்கு புதுசு. இப்படி ஒரு மாநாடு எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை, டிவிலையும் பார்த்தது இல்லை, நேச்சுரலாக இப்போ நேராக பார்க்குறேன். இது பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு இந்தியாவிலே சரி எங்கேயுமே இது மாதிரி மாநாடு நடந்தது கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப வியப்பாக இருக்குது.
இப்போ மாநாடு திடலை வந்து பார்ப்பதற்காக நிறைய ரசிகர்கள், தொண்டர்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் மாநாடு நடக்கும், அதுக்கு உண்டான வேலைகள் நடக்கிறப்பெல்லாம் வந்து மக்கள் அந்த அளவுக்கு போய் மாநாட்டு எப்படி எந்த மாதிரி நடக்குது அப்படிலாம் போய் பார்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த விஜய் அவர்களுடைய மாநாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு தரப்பினர்கள், அதாவது ஏடிஎம்கேலேருந்து டிஎம்கேலேருந்து அனைத்து கட்சிக்காரங்களும் ரசிகர்களும் பொதுமக்களும் வந்து மாநாடு திடலை வந்து பார்ப்பதற்காக நிறைய வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, இப்போ மாநாடு திடலை பார்க்க வந்து அனைத்து தரப்பினரும் அங்கே வர்றாங்க.
கண்டிப்பாண்ணே,
எப்படி இருக்கு மாநாடு திடல்?
செமையா இருக்குங்க. இது வந்து எப்படி சொல்றதுன்னா வரலாற்றுலேயே இது எங்க தலைவர் தான்.
ஆ
அடுத்தது வந்து எங்க தலைவர் தான் ஓட்டு, அவர் தான் ஜெயிப்பாரு. போதும், ஒரு மாற்றம் கொடுப்போம்.
ம்
இளைஞர்கள் பூரா, நான் ஆக்சுவலாக டிரைவர் தான்.
ம்
நான் போத நான் எதிர்பார்த்த அளவில் எல்லாருமே தலைவர் விஜய்க்கு தான்.
ம் ஆ
எங்க அண்ணன் தான் ஜெயிப்பாரு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்க அண்ணன் தான் சிஎம்.
ம்
ஓகேவா? நான் டிரைவர் தான், எல்லா ஏரியாவுக்கும் போறேன் வரேன்.
ஆ ஆ
என்ன என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இதுலையும் பார்த்தா எல்லாருமே தலைவர் தலைவர் அவருக்கு தான், அவருக்கு தான், அவருக்கு தான். இந்த தடவை அவர் தான் எங்க அண்ணன் தான் ஜெயிப்பார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. எல்லாம் புதுசா ஒரு மாற்றம் வரட்டும். எல்லாம் சும்மா ஏடிஎம்கே டிஎம்கே இதுலேயே இருந்துட்டு இருந்தா ஒரு மாற்றம் வரட்டும். எங்க ஆள் எங்க அண்ணன் வராரு ஜெயிக்கிறா இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் அவர் தான். நானும் அவர் தான் ஓட்டு போடுவேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், நான் வண்டி ஓட்டுறவன் தான், டிராவல்ஸ் டிரைவர் தான், எல்லாருமே விஜய் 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 விஜய்னா. ஓகேவா? நானே எங்க தலைவருக்கு தான். முதல் கேப்டனுக்கு போட்டேன், இப்போ அவர் தம்பி மூலியமா வர இவருக்கு போடுறேன், அவ்வளவுதான்.
அப்ப கேப்டனோட ரசிகர்கள் கூட விஜய் அவர்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா?
கண்டிப்பா இருக்குண்ணா.
ஆ ஆ ஆ
நான் கேப்டன்னு சொல்ல வரல, எல்லாம் அதாவது வந்து இளைஞர்கள், பெண்கள், பெண்கள் ஃபுல் சப்போர்ட்டு, பெண்கள் ஃபுல்லா மாறிட்டாங்க. இளைஞர்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட் பூரா நம்ம ஆளுக்கு தான். நானே சொல்றேன், என் வயசு இப்போ நாற்பதாச்சு, நானும் தலைவர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவேன். இந்த தடவை அவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம், எங்க அண்ணன் தான்.
ம்
வாழ்க டிவிக்கு.
நாங்க கனடா, கனடால வந்து
சரி.
நாங்கள் ஒரிஜினலி வந்து ஸ்ரீலங்கா.
நிக்கிறோம்.
ஸ்ரீலங்கா.
ஆ,
ஆ ஸ்ரீலங்கா பிறந்து வளர்ந்தது.
ஓகே
நாங்கள் இப்போ கனடால தான் இருக்கிறோம்.
இப்ப கனடாவில் தான் இருக்கிறோம்.
ஓகே
இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கோம், எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செய்கிறதுக்கு வந்திருக்கோம்.
ஓகே.
அப்போ வந்து இந்த மாநாடு நடக்குது, இந்த இடம் இந்த இப்படியெல்லாம் நடக்குது, ஆறு வாரமாக இருக்குது.
ஆ
இப்போ பார்த்துட்டு போகணும்னு வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு? நீங்க வந்து இப்ப பாக்குறீங்க, எப்படி இருக்கு ஏற்பாடுகள்லாம்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வித் வித்தியாசமாக இருக்குது.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ
இப்படி எப்போவுமே நடக்கலை. நான் பார்த்து பெரிய பெரிய மாநாடெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே.
ஆனால் இது மாதிரி ஏற்பாடு இதுதான் புதுசு, இப்போதான் புதுசு.
ஆ நீங்க சொல்லுங்க, இப்ப வந்து இலங்கையில இருந்திருப்பீங்க, இப்ப நீங்க இருக்க கனடால இருந்திருப்பீங்க, இப்ப இங்க மாநாடு எப்படி இருக்கு, அங்கெல்லாம் எப்படி இருக்கும்?
ஸ்ரீலங்காவில் வித்தியாசமாக இருக்கு, கனடாவில் வேறு மாதிரி இருக்கு.
ஆ
அங்கே இப்படியெல்லாம் ஆர்ப்பாட்டமாக செய்ய மாட்டாங்க.
ஓகே
எலெக்ஷன் அறிவிப்பாங்க, அவங்க அவங்க விரும்புகிறவங்களுக்கு ஓட் பண்ணுவாங்க, எல்லாம் சட்டப்படி நடக்கும்.
ஓகே.
இங்கே இது இது வடமை தானே, இங்கே இங்கே வித்தியாசமாக தான் இருக்கு.
ம் இப்ப எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க இப்போ மாநாடு திடல் வந்து பாக்குறீங்க, எப்படி இருக்கு?
சந்தோஷமா இருக்கு,
ஆ
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. பார்க்க
இப்போ விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு இங்க செல்வாக்கு இருக்குன்னு இருக்கீங்க?
நாங்கள் வந்து நிறைய இருக்குமான்னு
நிறைய இருக்கும்னு நினைக்கிறோம்.
நிறைய இருக்குன்னு நினைக்கிறீங்க.
நம்ம செய்திகளை
ஆ,
எதனால நீங்க அப்படி சொல்றீங்க?
செய்திகளை பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது.
செய்திகள் மட்டுமில்லை, அவர் ஒரு நல்ல பிள்ளை, அவருக்கு கட்டாயம் இப்படி
ம்
ஆதரவு
ஒரு ஆதரவு இருக்கும்.
ம் ம்
அவருக்கு முதலே இருக்கு ஆதரவு. முன்னமே அவர் நடிகராக இருக்கும்போதே அவருக்கு நிறைய ஆதரவு.
அவர் ஒரு சினிமா நடிகர் தான். ஆனால் அவரை சின்ன சின்ன பிள்ளையிலேருந்து எங்களுக்கு பிடிக்கும்
எங்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
ஆ
பிடிக்கும் அவர் கொஞ்சம் நல்ல பிள்ளையா இருப்பார், காமெடியாக இருப்பார், எல்லாரோடையும் பழகுவார்.
ம்
சின்ன பசங்களுக்கெல்லாம் நிறைய பிடிக்கும். எங்களுக்கும் கூட பிடிக்கும். அவர்கிட்ட நடிப்பு எல்லாம் பிடிக்கும். அவர் குணம் நல்லம்.
இப் இப்போ நீங்கள் வெளிநாடுகள் இருக்கப்ப உங்களுக்கு இந்த செய்திகள்லாம் வரும், இப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படின்ட்டு.
அவர் அவர் முடி
இப்போ பல கட்சிகள் ஆ ஆண்டிருக்காங்க, ஆண்ட கட்சிகள், ஆளுகின்ற கட்சிகள், இப்படி ஒவ்வொருத்தவங்க பலமாக இருக்காங்க. இவங்க மத்தியில் விஜய் அவர்கள் வர்றாங்க. இப்போ எந்த அளவுக்கு இப்போ வெளிநாடுகள்லாம் பேசப்படுறாங்க?
இதுக்கு நம்ம கருத்து சொல்ல முடியாது.
ம்
ஆனால் பொதுவாக பேசுகிறவங்க வந்து ஏதோ ஒரு மாற்றம் வரணும்னு எதிர்பார்க்குற மாதிரி தான் பேசுவாங்க, பேசுகிறாங்க.
ம்
இருக்கிற கட்சியை கூட குறை சொல்ல மாட்டாங்க. அவங்க நல்லது செய்தால் மதிப்பாங்க. என்னென்னு சொன்னால் கனடாவில் இருக்கிறவங்க வந்து எது சரியாக செய்கிறாங்களோ அதை மதிப்பாங்க. தவறாக செய்கிறத பற்றி பெருசாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ இந்த காலத்தில் சின்ன பசங்க யங் ஆட்கள் வந்து இவரில் விருப்பமாக இருக்கிறபடியாக விரும்புகிறாங்க, இவர் வரணும்னு விரும்புகிறாங்க.
மற்றது இவர் ஒரு இப்போ இளமையான ஆளாக இருக்கிறபடியால் இவர் நல்ல ஆட்சி செய்வார் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு
எங்கள் ஓட்டெலாம் அவருக்கு தான்.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
புதுசாக வரவங்களை எதிர்பார்க்குறோம், புதுசாக வர ஆளுமையை எதிர்பார்க்குறோம்.
புதுசாக வரவங்க. ஆ
அதுக்கு அதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் இந்த வருஷம். புதுசாக அவர் மேலே எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டையும் சொல்லி நாங்களும் ஓட்டு போடுவோம், மற்றவங்களையும் ஓட்டு போட வைப்போம்.
ம் ம்
நண்பர்கள், என் குழந்தைகள், என் பையங்கள்லாம் விஜய் ரசிகர் தான்.
ம்
கண்டிப்பாக ஓட்டு போட வைப்போம். நான் மற்றவங்களையும் இப்போ ஓட்டுக்காக கன்வெர்ட்ஸ் பண்ணுவோம்.
வரணும்னு தான் இருக்கு. ஆனா கர்ப்பிணி பெண்கள் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு வர்றது கொஞ்சம் ரிஸ்க்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்மலாம் கொஞ்சம் கை குழந்தைய வச்சிருக்கோம், அதனால வர்றது கொஞ்சம் ரிஸ்க்கு. அதனால தலைவர் வர்ற இடத்தவாவது பார்ப்போம்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்ல வந்துட்டோம். அன்னைக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா வருவோம்.
ஏன்னா பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு ஏற்பாடெல்லாம் அங்கே பண்ணியிருக்காங்க.
இருக்கு இருக்குன்னா வரணுன்ற எண்ணம் தான் இருக்கு.
ஆ
பிள்ளைங்க கொஞ்சம் கை குழந்தைங்க அப்படின்றதுனால ஒரு சின்ன தயக்கம், வேற ஒன்றும் இல்லை. ஆனா கண்டிப்பா எப்படியாவது அங்கேயாவது அவர் அவரோட காரை வாச்சும் பார்த்துட்டோம்னாலும் பிறவி பலனை அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல். மாத எந்த அளவுக்குன்னா உயிரே அவர் தான்.
விஜய் அவர்களுக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்?
வெறும் இடத்த வந்து பாக்குறப்பே தெரிய வேணாமா உயிரே அவர் தான்.
ஆ ஆ
மதுரையை நம்பி வரையில மதுரையில இருக்கிற மக்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக அவரை விட்டுற மாட்டோம். அழகர் ராத்திரி அழகர் திருவிழா இன்ன வரைக்கும் ஃபர்ஸ்ட். அடுத்து தலைவர் வந்ததுல இருந்து தலைவர் தான். இந்த தடவை ரேம்ப் வாக் வரையில தலைவருக்கு அழகர் பாட்டி என்ன பாட்டி அது டங்கு டங்கு ஜங்கு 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 நம்ம பசங்க போட்டுருவாங்க.
ஆ
தலைவர் வரட்டும்.
இப்போ மாநாடு திருவிழா சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்களா, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
அதான் நான் நம்ம எப்படி இந்த நடந்து வர இடத்துல எல்லாம் தலைவர் வருவார், இந்த இதுல எல்லாம் அவர் வருவார். சரி இதுவே போதும், இதவே பார்க்கறதுக்கு போதும், அப்ப இந்த இடத்துல தான் வருவார்ல அப்படின்றதுலயே அப்படியே போ இதுலயே போ. நீ என்ன செய்யறது?
இந்த இளைய தளபதி அவர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
செல்வாக்கா இந்த குட்டி குழந்தைய கோட்டா கேட்டா கூட விஜய்ன்னு தான் சொல்லுவோம்.
ஆ
அந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு. ஆம், கொண்டு வந்துடலாம்.
இப்போ மிகப்பெரிய ஆளுங்கட்சி வந்து மிகப்பெரிய கூட்டணியில் இருக்காங்க, எதிர்கட்சி ஒரு கூட்டணியில் இருக்காங்க.
மீ மீதியெல்லாம் பின்னாடி
இதுக்கு நடுவில் விஜய் அவர்கள் வர்றாங்க, மக்கள் மத்தியில் எந்த அளவு ஆதரவு கிடைக்கும்னு நம்புறீங்க?
இல்லையே, அந்த ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியும் நீ தேவையில்லைன்ற மாதிரி மக்களே சொல்லிட்டாங்க. ரிவ்யூஸ்லாம் பார்த்தாலே தெரியும். ஏற்கனவே ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு பேருமே வேணான்றதுனால தான் தலைவரே வர்றாரு. நாங்கள் அவர் வேணாம், அவங்க ரெண்டு பேருமே வேண்டான்னாச்சு, முடிவு பண்ணியாச்சு. தலைவர் வர்றாரு, அவரை நம்பி நாங்கள் தமிழ்நாட்டை விட்டுற வேண்டிதான். அவர் பார்த்துப்பாரு, அண்ணா பார்த்துப்பாரு.
இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க விஜய் அவர்கள் வந்து என்ன மக்களுக்கு செஞ்சுருக்காங்க, அவர் வந்து எம்ஜிஆரோடலாம் ஒப்பிடுறாங்க அப்படிலாம் ஒரு கருத்து சொல்கிறாங்க.
இவ்வளோ இவ்வளோ நேரம் இல்லை, இத்தனை வருஷமா ஆட்சியை ஒப்படைச்சிங்க, ஆளுங்கட்சிகிட்டையும் ஒப்படைச்சிங்க, அதுக்கு முன்னாடி ஒரு கட்சி வந்துச்சு ஒப்படைச்சிங்க, சின்ன சின்ன கட்சிட்டெல்லாம் ஒப்படைச்சிங்க.
இதை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க கிட்ட போய் கேட்க வேண்டியதானே இது வரையும் என்ன செஞ்சீங்கன்னு. நம்பி ஓட்டு போட்ட ஆள்கிட்ட மொதல் கேளுங்க, அப்புறமா நீ போட போகிற ஆள்கிட்ட கேட்பீங்க. ஒரு வேளை போட்டுட்டு கேளுங்க, தலைவர் பதில் சொல்வார் அதுக்கு.
ஆனால் கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை வராதுன்னு நினைக்கிறேன். முடிச்சிருவார்.
இப்போ இதுவரையும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து ஒரு கூட்டணியில் இருக்கவங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம்னு யாருமே சொல்லலை. முத முத இளைய தளபதி அவர்கள் தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படுது. இது எப்படி பார்க்குறீங்க?
முன்னுரிமைன்றது எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆளுக்கு தான் கொடுக்கணுன்றதுலாம் முன்னாடி, இப்போல்லாம் அப்படி கிடையாது. ஆர்வம் இருக்கா, நம்பிக்கை இருக்கா, என் கூட வா அப்படின்றதான் தலைவரோட எண்ணம். அதுவே ஒரு பெரிய விஷயம் இல்லையா?